ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் ஆண்டிப்பட்டியில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிப்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ மொத்தம் வந்து 8 சென்ட் இருக்குது. இதில் 5 சென்ட்டில் வந்து 2 வீடாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து 3 சென்ட் தனியாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல வீடு கட்டணுன்னாலும் கட்டலாம், இல்லை கடை ஏதாச்சும் வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். ஸோ 2 வீடும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது. சாமி ரூம், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. வெளியே தனியாக ஒரு டாய்லெட் இருக்குது. அண்ட் கார் பார்க்கிங் வசதியோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வடக்க பார்த்த வாசல் 2 வீட்டுக்குமே. முன்னாடி 3 சென்ட் இடம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்க பார்த்த இடமா இருக்குது. ஸோ தண்ணி வசதி, போர் தண்ணி வசதி இருக்குது. பாதை வசதி நல்லா தார் ரோடு வசதி, 33 அடி பாதை வசதி இருக்குது. ஸோ இந்த வீட்டோட இந்த இடத்தோட ஃபுல் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1,06,00,000 சொல்கிறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம்.